சாமி, நான் கச்சேரி பாட வந்திருக்கிறேன், ஏதாவது போட்டு விட்டுறாதீங்க. வேல்முருகன் ஜாயின் பண்ண வந்திருக்காரு.
உள்ளத்திலே நீங்க இருக்க, உங்களை நம்பி நாங்க இருக்க.
சாமி, நான் கச்சேரி பாட வந்திருக்கிறேன், ஏதாவது போட்டு விட்டுறாதீங்க. வேல்முருகன் ஜாயின் பண்ண வந்திருக்காரு.
என்னடா ஏ,
உள்ளத்திலே நீங்க இருக்க, உங்களை நம்பி நாங்க இருக்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சார் பாட்டு போடுங்க சார், டான்ஸ் ஆடணும்ட்டாரு. நிஜமாவே உங்க கூட டான்ஸ் ஆடலாமான்ட்டாரு. ஆஹா, வாங்க. ஆடு. தல தளபதி தளபதி வாழ்க.
தம்பி காமெடி பண்ணாதான்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொண்ணு நிக்குது.
பொண்ணு நின்னா நீ ஆட்டமா ஆடுவியா நீ?
தளபதி தளபதி வாழ்க, தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir. மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
சார், எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
கங்க்ராச்சுலேஷன். சாரி சார், வாய் தவறி சொல்லிட்டேன். காலையில திருவேற்காடு போய் சார் பேருக்கு ஒரு கும்பாபிஷேகம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்.
சாருக்கு சரியானதும் மொட்டை அடிச்சு காவடி தூக்குறதா வேண்டிக்கிறேன். டேய், மொட்டை எனக்கு இல்லடா, சாருக்கு.
செத்த கர்ப்ப முச்ச பார்த்து யாராவது பயப்படுவாங்களா?
அது சாகல. ஓ, உயிரோட இருக்கா?
அதை இப்ப எங்க அட்மிட் பண்ணிருக்காங்க?
தலைவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்காத ஒரு குற்றமாக சொல்லப்படுது.
ஏன் உங்க தலைவர் விஜய் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேன்னு சொல்றாரு?
நான் விஜய், இவங்க விஜய், இவர் விஜய், இந்த அம்மா விஜய், இவங்க எல்லாருமே விஜய்.
ஏய், ஒத்த பைத்தியக்கார கூதி.
சார், உங்க தலைவர் எப்ப சார் செய்தியாளர்களை சந்திப்பாப்ல? என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? இப்போ ரொம்ப நாளா அப்படியே போயிட்டே இருக்கு. என்டிடிவில ஆஃப் the கேமரால வந்து பேட்டி கொடுக்குறாரு. எப்ப வந்து பொது வெளியில உங்களை மாதிரி வந்து பத்திரிகையாளர் சந்திக்க போறாரு? அது எதுவும் என்ன ஸ்ட்ராட்டஜியா? அது ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் வந்து சந்திப்பாரா, இல்ல என்ன மாதிரி அது?
ஏன் அப்படி அவசரப்படுற?
அவர் எங்களையே பார்க்க மாட்டாரு, அப்புறம் எங்க வந்து மக்களை சந்திக்க போறாரு?
முதலமைச்சர் அவர்கள் அவர் எப்ப பத்திரிகையாளர் சந்திக்கிறாரோ, ஒரு உண்மையான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு நடக்குதோ அதற்கு அடுத்த நாள் சந்திப்பார்.
எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதுப்பா.
நண்பா, என் வவுத்துல பால வாச்சிட்டோம்.
என்னோட ஆசை என்ன அப்படின்னா, நம்ம சாகுறதுக்குள்ள ஒரு தளபதியை பாத்துறணும்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அது நடக்கல அப்படின்னா, ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சு, இல்ல இயற்கையாவே நான் வந்துட்டு இறந்துட்டேன் அப்படின்னா, என்னோட வீட்டுல குடும்பத்துக்கிட்ட நான் சொன்னது என்னது அப்படின்னா, என்னை வந்து யாரும் எரிச்சிடக்கூடாது, என்னை வந்து புதைக்கணும், என்னோட குழியில வந்து தளபதியோட போட்டோ போட்டு தான் போடணும். இதை நான் சொல்லி வச்சிருக்கேன்.
ஏய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
தளபதி விஜய் அப்படின்னு போட்டுதான் கீழே முத்துக்குமார் அருள்ஜோதி கனிஷ்கா காவியான்னு நாங்க பேர் போடுவோம். எல்லாம் போட்டுட்டு my family போட்டு கீழே இளைய தளபதி விஜய் தான் நாங்க போடுவோம்.
இன்சு டிபார்ட்மெண்ட் ரைஸ் இதெல்லாம் பப்ளிக்ல பேசாதீங்க. ஏற்கனவே அவனுங்க நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறானுங்க.
அது இப்ப வரைக்கும் அந்த நிமிஷம் இருக்கு. கையில கூட மெஹந்தி போட்டுட்டு அதுலயே அவர் பேர் தான், பச்சை குத்தி இருக்கிற அவர் பேர் தான்.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
எப்பவுமே தளபதி என் கூட இருக்கணும், நான் வந்துட்டு தனியா கிடையாது அப்படிங்கிறதுனால அவரோட பேரை என்னோட கையில நான் பச்சை குத்தி.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல?
அது நான் உங்களை பாக்குறேன்னா பாக்கலையோ அது எப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சாகுற வரைக்கும் இதை யாரும் எனக்கு வந்து பிரிக்க முடியாதுல்ல, யாராலையுமே இதை அழிக்க முடியாது, இது எப்போ மாறவும் செய்யாது. நான் செத்து போனாலுமே இது வந்து என்னோடயே தான் இருக்கும்.
டேய், என்ன நீ ட்ரை பண்ற? ஒண்ணும் நடக்காதுடா.
கிங்கா கிங் மேக்கரான்னு கேக்குறீங்க. He's neither a king nor a king maker. Is will be a political joker அப்படின்றதா கலை யதார்த்தமாக இருக்குது.
கேட்டு இல்ல, ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம். நேத்து ஒரே நாள்ல ஊர் மட்டும் இல்ல உலகம் பூரா தெரியுற மாதிரி ஆயிட்டோன்னு இல்ல, இது மாதிரி ஒரு காரியம் வாழ்க்கையில பண்ணிருப்பியாடா?
வெற்றியை கூட பெறாம தேர்தலை கூட சந்திக்காம எங்க இருந்து தைரியம் வருது?
இது நான் என்ன சொல்றேன்னா, வெற்றி பெறுவதுதான் அரசியல்ல வந்து வெற்றி பெற்றா தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அதாவது வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம அவன் அப்படி இவன் அப்படின்னு நீங்க வந்து குறை சொல்றது நான் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை.
ஆர்குமெண்ட்ஸ், ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு அவங்க கிட்ட எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு சார் இருக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
சார் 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 பத்து பேர்ட்ட கேட்போம், அதுல எட்டு பேர் எங்க தலைவர் தான் சிஎம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆனா தேர்தல் ஆணையம் ஒத்துக்காது இல்ல.
கிழிஞ்சது போ.
தமிழ்நாட்டு வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போட போறோம்னு கேட்ட உடனே அவ்வளவு எளிதா சொல்லிடுவாங்க. நீங்க நம்புறீங்க?
நீங்க அப்படின்னா அப்படி நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷன் முடிகிற வரை வெயிட் பண்ணுங்க. ஏன் இவ்வளவு பதட்டம்?
யாருக்குன்னு
நான் என்ன
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
திமுக, நாம் தமிழர் எல்லா கட்சிகளும் அவர்களிடம் நிறை குறைகள் இருக்கலாம்.
அதாவது-
அவர்கள் மக்களை சந்திக்கிறார்கள், மக்களிடம் பேசுகிறார்கள்.
நான் என்ன சொல்றேன்?
நீங்க எப்ப பேசுவீங்கன்னு கேக்குறாங்க.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
நாங்க மக்களை சந்திக்கிறோம், மக்கள் கிட்ட பேசுறோம். ஆனா நீங்க ஒரு ஸ்டீரியோ டைப் வச்சுட்டு இதை தான் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட இது. எங்களுக்கு ஒரு ஆ, ஆ, எங்களோட செயல்பாடுகளுக்கு எங்களுக்கு ஒரு
ஆனா, அந்த செயல்பாடு தான் என்னன்னு?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நான் எங்களுக்கான ஷெட்யூல்ஸ எங்களுக்கான
நான் ஒரு நான் ஒரு தாவேக்காக வாக்களிக்க போற ஆள். நான் நான் சொல்றேன், நான் நான் ஒரு விஷயம் இருக்கேன்.
அதாவது-
நான் தாவேக்காக வாக்களிக்க போற ஆள். சமூகத்துல கடந்த ஒரு நாற்பது நாட்கள் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நான் வாக்களிக்க போற தவெக தலைவர் என்ன பேசுவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன் பேசல?
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
எங்களை பொறுத்தளவுல எங்க பொ- எங்க கழக, நான் முடிச்சுக்கிறேன், எங்க கழக பொதுச் செயலாளர்களா இருக்கட்டும், எங்களோட கொள்கைபுர பொதுச் செயலாளர்களா இருக்கட்டும், எங்க ஆம், ஆ, தே- தேர்தல் மேலாண்மை ஆனந்த் அவர்கள் கூட மீடியாவை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க.
அவங்க எல்லாம் யாரும் கேட்கவே இல்லைங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
நீங்க
அப்பையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
எங்க பார்ட்டி, அதாவது எங்க அவங்க யாரு அவங்க யாரு பார்ட்டியில் இல்லாதவங்களா? எங்க தலைவரின் ரெப்ரசன்டேட்டிவா எங்க எங்க கட்சியோட ஏங்க, எங்க விருப்பங்க.
கட்சியோட ஃபேஸ் யாரு? உங்க கட்சியோட ஃபேஸ் யாரு?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத. இது என் இடம்.
அதுக்கு?
ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
நீங்க சொல்ல முடியாது.
தலையை ஒளிச்சு வச்சுட்டு எப்படி நடமாட முடியும்?
எங்க கட்சி- அதாவது அதாவது நீங்க வந்து நீங்க சொல்றபடி கட்சி நடத்த முடியாது.
நீங்க தலையை ஒளிச்சு வச்சுக்கிறீங்க.
எங்க கட்சி எப்படி நடத்தணும் எங்களுக்கு தெரியும்.
பார்த்தாலே தெரிகிறது. தெரிகிறதா?
நா- நாங்க வந்து எம், என்ன விஷயம் பண்றோமோ அது எங்களுக்கு தெரியும். தமிழக மக்கள் எங்க மேல நம்பிக்கை வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீய சக்தி திமுகவையும் மதவாத பிஜேபியும் வீழ்த்தி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
நாற்பத்தோரு பேர் கரூர்ல செத்ததுக்கும் பேச மாட்டேங்கிற, ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ண கூட மாட்டேன்னு சொன்னதுக்கும் பேச மாட்டேங்கிற. மக்கள் பிரச்சனையை விடியா உன் பிரச்சனைக்காவது எப்பயா வாய திறப்ப? சரியான நேரம் வரும்போது திறப்பேன் ப்ரோ.
எப்ப உன்னை குழியில கொண்டு வச்சதுக்கு அப்புறமா?
நீங்க ஒரு தர்க்கருன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு கேள்வி கேக்குறேன். தொங்கல்ல இருக்கிற நம்ம இந்திய ரூபாய் மதிப்பை எப்படி ஏற்றிவிட முடியும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
செருப்பால அடிப்போனே, செருப்பாலே அடிப்பேன். பொறுக்கி கம்முனாட்டி நாய.
மோகன்ஜி அவர்கள் எடுத்த Draupadi two as a creator நீங்க ஜெயிச்சிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
பெரிய அபூர்வ சகோதரர் அப்பு காமலே.
எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சனாதனத்தை ஒழிக்க முடியவில்லை. ஆயிரம் வருடங்கள் பிறகும் சனாதனம் வாழ்ந்து காட்டும், வெற்றி சூடும்.
No problem. Censor போர்ட்லயும் சரி, கோர்ட்லயும் சரி, நீங்க சொல்ற ரிவைசிங் கமிட்டிலயும் சரி, யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போறது இல்ல. ஏன்னா இதுல காமிச்சது எதுவுமே
பிரச்சனை வராது. ஏன்னா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே பிஜேபி ஆட்களா தான் இருக்காங்க.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. பாராட்டாம எல்லாரும் சுத்தி வேடிக்கை பாக்குறீங்க, என்ன விஷயம்? ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ. இவளை வச்சு எங்கடா ஸ்டாக் வச்சிருந்தீங்க? டேய், கிணத்துல குளிச்சிருக்கேன், குளத்துல குளிச்சிருக்கேன், ஆத்துல குளிச்சிருக்கேன், சேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கடல்ல குளிச்சிருக்கேன். ஆனா எச்சியில இன்னைக்கு தாண்டா குளிச்சிருக்கேன்.
இல்ல, கிங்கா கிங் மேக்கரான்னு கேக்குறீங்க. He's neither king nor a king maker, is will be political joker அப்படின்றதான் கலை யதார்த்தமாக இருக்குது. அது நம்ம இன்னொரு மூணு மாசத்துல பார்க்க போறோம்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
என்டிடிவி உலகம் முழுமைக்கு அறியப்பட்ட ஒரு டிவி, இந்தியா முழுமைக்கும் பல தலைவர்கள் பிரதமர் உட்பட நேர்காணல் எடுக்கக்கூடிய ஒரு டிவி. எல்லாரும் எப்படி எடுக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. என்டிடிவி தொடங்கப்பட்ட இந்த முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துல அநேகமாக இந்த பேட்டி தான் இந்த மாதிரி நடந்திருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நேரடியாக ஆன் the camera சந்திக்கிறதுக்கு துணிவு இல்லை.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஏ ஜெயிக்க மாட்டார் அவர் நிக்கிற தொகுதியில. அவர் இந்த விழுப்புரம் பக்கத்துல விக்கிரவாண்டின்னு ஒரு ஊருக்குள்ள அங்கதான் நிப்பான்னு சொல்றாராம். வீயில தான் ஆரம்பிப்பான்றாங்க. அவர் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க வீன்ற பேர்ல ஆரம்பிச்சு.
திமுக அதிமுக சரணடைஞ்சிட்டாங்கன்னு திருப்பி இவங்கள வந்து விமர்சிக்கிறீங்களே தவிர பிஜேபி செய்த ஒரு விஷயத்தை நேரடியா இன்னைக்கு சுட்டி காட்டி எதுவுமே விமர்சிக்க மாட்டேன்றீங்களே.
வந்து இப்ப நான் என்ன சொல்றது, அது விமர்சிக்கக்கூடிய களம் கிடையாது. இன்னைக்கு எங்க அண்ணன் பேசுறது அரசியல் மேடை மேடம், அது சினிமா மேடை கிடையாது.
இருக்கிறாங்கப்பா அங்க ஆபீஸ்ல எல்லாம் பார்த்து.
தேவையில்லாத ஐயெல்லாம் கொடுத்து நம்மள இறக்கி படிக்க மாட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.